செருப்பு செருப்புன்னொடனே செருப்புக்கெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு கூட யோசிப்பாங்க. ஆனால் அதில் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு நீங்கள் ஏற்கனவே ஒரு பதிவில் கூட சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் செருப்பை வந்து வீட்டு வாசலில் களைச்சா மாதிரி போட்டுடுறாங்க. இது சரியா அல்லது தவறா?
தயவு செஞ்சு அந்த மாதிரி தப்பு தவறு ஆண்கள் ஆகட்டும் பெண்கள் ஆகட்டும், சின்ன பசங்க செய்கிறாங்கன்னா அது வேறு, அது குழந்தை, அதுக்கு தெரியாது. அதுவே தப்பாக கழட்டி போட்டாலுமே நம்ம சரியாக தான் எடுத்து வைக்கணும். ஸோ இந்த மேட்டெல்லாம் சுத்தமாக போட்டு வாசல் என்றைக்குமே ஒரு மங்களகரமாக சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் தெய்வம் உள்ளே வரும், உங்களுக்கான படி வரும், உங்களுக்கான மன நிம்மதி வரும். ஒரு வீட்டுக்குள்ளே தெய்வம் வந்தால் தான் அஞ்சு விஷயம் நடக்கும். ரெண்டு விஷயம் நீங்கள் முக்கியமாக நீங்கள் கடைப்பிடிச்சாலே, ஏன்னா நிறைய விஷயம் இருக்குது வருமானம் வர்றதுக்கு, வீட்டில் லட்சுமி வர்றதுக்கு, அதில் நம்மளுக்கு காலில் போடுற சப்பலும் முக்கியமானது.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், தினம் தினம் மக்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆன்மீக ரீதியாகவும் சரி, அப்படி இல்லைன்னா மாந்திரீக ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கான டாபிக் வந்து இந்த செருப்பு. செருப்புன்னொடனே செருப்புக்கெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு கூட யோசிப்பாங்க. ஆனால் அதில் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு நீங்கள் ஏற்கனவே ஒரு பதிவில் கூட சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் செருப்பை வந்து வீட்டு வாசலில் களைச்சா மாதிரி போட்டுடுறாங்க. இது சரியா அல்லது தவறா?
நிறைய பேர் நிறைய நல்ல ஒரு வார்த்தை கேட்டீங்கம்மா. விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற எல்லாமே நம்ம கடவுள் படைச்சது தான் உடம்ப. ஆனால் நம்ம அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கை பயன்படுத்துகிற இடம், நம்ம கண்ணு பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட முகம், கழுத்து, வயிறு பகுதி கீழே வந்து இவ்வளோ தான் போகுமே தவிர அதுக்கு கீழே அவ்வளோ யூசேஜை நம்ம பண்ண மாட்டோம். இது உண்மையான ஒரு விஷயம். அது அது காலுக்கு அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டு நம்ம கொடுக்கவே மாட்டோம். அந்த காலில் ஒரு அடியோ இல்லை நகமோ எதனா பிஞ்சிச்சோ அடிப்பட்டால் மட்டும்தான் நூறு தடவை நம்ம குனிஞ்சு குனிஞ்சு அதை சரி பண்ணுவோமே தவிர, இதுதான் உண்மை.
கரெக்டு தான்.
அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா கால் கீழே போகாது. லைட்டாக குளிக்கும் போது தோய்க்க ஒரு நார் போட்டு தேய்க்கும் போது மட்டும் தான் போகுமே தவிர மற்ற போய் போகாது. வேலையும் இல்லையே. இப்போல்லாம் வந்து குளிக்கிறதே பார்த்தீங்கன்னா கன்று எடுத்து சர்றன்னு குளிச்சுட்டுலாம் போகிறாங்க. குனிய வேண்டிய வேலை கிடையாது. ஸோ அந்த மாதிரிலாம் இப்போ ரொம்ப ஸ்மார்ட் ஆகிடுச்சு. நம்மளோட காலுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். பிளட் சர்க்குலேஷனே பார்த்தீங்கன்னா கால்லேருந்து தான் உருவாகுது, தலையிலேருந்து உருவாகலை, கால்லேருந்து தான் மேலே போகுது. அதுக்கு தான் நடக்கணும்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த காலுன்றது முக்கியம். அப்போ அந்த காலை வந்து அந்த காலணின்னு சொல்லுவாங்க. காலணினா சப்பல் நம்ம யூஸ் பண்ணுறது. அது நம்ம நினைக்கிறோம் சப்பல் தானடா அப்படின்னு. நம்மளோட உயிர் சில நேரத்தில் காக்கிறதே அந்த சப்பலில் தான். நல்ல நிறைய விபத்துகள் நடக்காமல் இருக்கிறது அந்த சப்பலால் தான். நிறைய கெட்டது, இந்த சுற்றி போடுறது, கழிப்பு தாண்டுறது, கெட்டது, சைத்தான், ஜின்னு, முசீபத், பலா பத்தரு, கண்ட கலீஜு, அசிங்கம், தப்பாக அந்த இந்த ரோட்டில் என்னென்னவோ இருக்குது.
பொதுமக்கள் நடக்கிற ரோட்டில் எது வேணாலும் இருக்குமா, புரியுங்களா? அங்கங்கே தங்கமோ வைரமோ மொத்தம் கிடக்காது, ஏகப்பட்டது செத்து போய் அது இது கிடக்கும். அவ்வளவும் கடந்து வர்றது எது? நம்ம காலில் போடுற சப்பல். அது நல்லதையும் பார்க்கும், கெட்டதையும் பார்க்கும். ஆமாவா இல்லையா? கண்ட அசிங்கத்தையும் நம்ம மிரிப்போம்.
ஆமா, கரெக்டு தான். ஆமா,
இது எல்லாத்தையும் மெரிச்சிட்டு வந்துட்டு கரெக்டாக வாசலுக்கு நேரம் நைட் அவுத்து வச்சுருவோம். நல்லா கேளுங்க, நைட்டு பத்து மணிக்கு ஒரு வர ஹஸ்பண்ட் வர ஹஸ்பண்ட் ஃபாலிக்கு போய்ட்டு வருவாங்க. ஒம்பது மணிக்கு டக்கு டக்குன்னு காலை உதருவாங்க. ஆனால் கழட்டுறதுக்கு டைம் இல்லை. ஆமாம், ஃபோன் பேசுறதுக்கு டைம் இருக்கும், ஆனால் சப்பல் கழட்டி ஓரமாக வைக்க டைம் இருக்காது. இப்படி ஒரு கால் ஒரு சப்பல் அடிப்பாங்க, இப்படி ஒரு கால் அடிப்பாங்க, சப்பல் அங்கங்கே ஒன்று கிடக்கும், ஜோடி பிரிச்சிருவாங்க, பாட்டுக்கு அவங்க உள்ளே போயிருப்பாங்க. அப்படி இருக்கிற வீட்டில் காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாரோட வீட்லேயும் சரி, இது உண்மையான விஷயம், இது பெருசாக இருக்குது, பட் நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சராசரி ஒரு மனிதனுக்கு படி அளக்கிற தெய்வம் பார்த்திங்கன்னா காலையில் தான். இன்னாருக்கு இன்றைக்கி உனக்கு இங்கே தான் உணவு, இன்றைக்கு உனக்கு இந்த வருமானம் இது தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தேவதைகள் நம்மளுக்கு படி அளக்க வருவாங்க காலையில். இதுதான் உண்மை. அப்புறம் அந்த சொல்லுங்களா முகூர்த்த டைம், பிரம்ம முகூர்த்தம்னு, அதுதான் நம்ம அந்த நேரம் தான் நம்மளுக்கு படி அளக்கிற நேரம்.
பிரம்ம முகூர்த்தம்.
அப்படி தெய்வம் வரல வீட்டுக்குள்ளே வரும்போது, தமிழ்லேயே சொல்கிறேன்னா நம்மளுக்கு புரியுற மாதிரி, ஒரு லக்ஷ்மி வீட்டுக்குள்ளே வரும்போது வாசல் சப்பல் இருந்தால் அப்புறம் எங்கே லக்ஷ்மி உள்ளே வரும்? பக்கத்தில் ஒரு பால் பாக்கெட் போடுறவங்க கூட வரமாட்டான் சப்பல் வாசலில் இருந்தால். ஆமாவா இல்லையா?
ஆமா,
அப்புறம் எங்கே இந்த லக்ஷ்மி உள்ளே வரும்? அதுதான். ஸோ நம்ம போ நம்ம கண்ட அசிங்கத்தை மெரிச்சிட்டு வருவோம், கண்ட கெட்டதை பார்த்துட்டு வருவோம். கார்பரேஷன் டாய்லெட் போவோம், காமன் டாய்லெட் போவோம், வெளியில் ரோட்டில் நிற்போம், கண்ட இடத்துல அசிங்கம் பண்ணியிருப்போம். அதை வாசலில் வச்சா அப்புறம் தெய்வம் எப்படி உள்ளே வரும்? குட் வைப்ரேஷன் எப்படி இருக்கும்? ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி தப்பு தவறு ஆண்கள் ஆகட்டும் பெண்கள் ஆகட்டும், சின்ன பசங்க செய்கிறாங்கன்னா அது வேறு, அது குழந்தை, அதுக்கு தெரியாது. அதுவே தப்பாக கழட்டி போட்டாலுமே நம்ம சரியாக தான் எடுத்து வைக்கணும். ஸோ நீங்கள் இல்லாதப்பட்டவங்களாக இருங்க, விஐபியாக இருங்க, எவ்வளோ பேர் ஆளாக கூட இருந்துட்டு போங்க, அதை பற்றி கவலை இல்லை. எல்லோரும் மனுஷன்தான், எல்லாருக்குமே ஆறு அடி தான். விஐபிக்கு பத்தடியும் இல்லாதப்பட்டவங்க அஞ்சு அடியும் ஒன்றும் கிடையாது. எல்லாருக்குமே அந்த ஆறு அடி நிலம் தான். அதுவே நம்மளது கிடையாது. நாற்பது நாள் கழிச்சு தூக்கி போட்டு இன்னொருத்தனை புதைச்சிட்றான், அதுவே நிரந்தரம் இல்லைங்க. ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையில் இருக்கும். ஸோ நம்ம எவ்வளோ சேஃப்டாக இருக்கணும், எவ்வளோ சேஃப்டியாக நம்ம இருக்கணுமோ அவ்வளோ சேஃப்டியாக இருக்கணும். அப்படி நம்ம வரும்போது சப்பலை கழட்டு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு பொறுப்பாக நம்ம குனிஞ்சு அந்த சப்பலை எடுத்து ஒரு ஸ்டாண்டில் வைக்கணும். இல்லைப்பா ஹஸ்பண்ட் தப்பாக போட்டாரா மனைவி எடுத்து வைக்கலாம், இல்லை மனைவி தப்பாக போட்டாங்கன்னா ஹஸ்பண்ட் கூட எடுத்து வைக்கலாம். என் மனைவி சப்பல் ஹஸ்பண்ட் தொடக்கூடாதுன்னு சட்டமாக என்ன? இல்லை புண்ணு பாவம் என்ன வந்துருமா ஏழு ஜென்மத்துக்கு? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. யார் எடுத்து போட்டாலும் சரி, வீட்டில் நம்ம ஒரு நாள் பார்த்தோம்பா அவங்க தப்பாக போட்டு போயிருக்காங்கன்னா அதை எடுத்து என்ன பண்ணணும்னா தனியாக ஒரு ஸ்டாண்டில் எடுத்து வைக்கணும். வீட்டை பார்த்தீங்கன்னா அந்த மேட்டெல்லாம் சுத்தமாக போட்டு வாசல் என்றைக்குமே ஒரு மங்களகரமாக சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் தெய்வம் உள்ளே வரும், உங்களுக்கான படி வரும், உங்களுக்கான மன நிம்மதி வரும். ஒரு வீட்டுக்குள்ளே தெய்வம் வந்தால் தான் அஞ்சு விஷயம் நடக்கும். நீர், நெருப்பு, வானம், பூமி மாதிரி நம்மளுக்கு என்ன சொல்கிறது, இன்பம், துன்பம், வரவு, செலவு எல்லாமே பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே தெய்வம் வந்தால் மட்டும்தான் மன நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே வரும்.
சந்தோஷம். ம்.
தெய்வம் வீட்டுக்குள்ளே வரலன்னாலும் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகும், வீட்டில் tharithiram பிடிக்க ஸ்டார்ட் ஆகும், சைத்தானோட வேலை அதிகமாக ஆரம்பிக்கும், வீட்டுக்குள்ளே கணவன் மனைவிக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வராது, சண்டை சாடி வரும், இதெல்லாமே நடக்க ஆரம்பிக்கும் தெய்வம் வீட்டுக்குள்ளே வரல. ஸோ தெய்வம் வீட்டுக்குள்ளே வரணும்னா நிலவ நம்ம வாசல் வழியாக தான் வரும். அப்போ நம்ம அதை எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்?
வாசலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
வாசலுக்கு
புரியுதா? அதனால தான் ஆதி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடு எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, வாசலுக்கு பார்த்தீங்கன்னா வாசக்கால் தோரணமே பார்த்தீங்கன்னா அப்படி வச்சுருப்பாங்க பிரம்மாண்டமாக. ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கேட்டு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கும், ஆனால் தலை வாசல்ன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயின்டைன் பண்ணுவாங்க. நீ ஃப்ளாட்டாக கூட இருந்துட்டு போங்க, பத்து வீடு ஒரு ஒரே வாசலை விட அஞ்சு ஃப்ளாட்டாக கூட இருக்கட்டும், ஆனால் சப்பல் அதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டு வச்சு தயவு செஞ்சு வைங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம், தர்காவுக்கு, பள்ளிவாசலுக்கு, சர்ச்சுக்கு, கோவிலுக்கு எங்கே வேணாலும் செல்லுங்க, தப்பே இல்லை, தாராளமாக போகணும், போயே தீரணும். அந்த இடத்துல போகிறீங்கப்பா, நிறைய கூட்டத்தில் போகிறீங்க, சப்பல் கழட்டுறீங்க, சப்பல் தொலைஞ்சிச்சா சந்தோஷம். எப்படி
தொலைஞ்சு போனா சந்தோஷம்,
சந்தோஷம்? சந்தோஷம்பா, ரைட், பரவாயில்ல. அப்படியே என்ன பண்ணோம், ஒன்று கிடச்சிச்சா வரதுல அங்கேயே போட்டு அப்படியே நடந்து வந்துட்டு வேறு செப்பல் வாங்கிட்டு போட்டு வந்து நேரு, உன்னை பிடிச்ச tharithiram முடிஞ்சிச்சு.
போயிடுச்சு.
சிம்பிள் இது. ஏன் அங்கே ஆயிரம் செப்பல் இருக்குது, உங்கள் செப்பல் ஏன் தொலையணும்?
ம்.
எவ்வளோ பேர் ஒரு இப்போ பள்ளிவாசல் போகிறோம்பா, ஒரு ஐம்பது நூறு நூற்றம்பது பேர் நாங்கள் தொழுவோம். வந்து பார்த்தீங்கன்னா செப்பல் இருக்காது. ஏன் மற்றவங்க செப்பல் எல்லாமே இருக்கும், என் செப்பல் இருக்காது. ஸோ நேரம் இன்னொருத்தன் போட்டு போயிடுவான், இல்லை மாற்றி போட்டு போயிடுவாங்க, இல்லை சில பேர் எடுத்துட்டும் போயிடுறாங்க. ஸோ நம்மளை பிடிச்ச tharithiramமும் விலகுதுன்னு அர்த்தம். உண்மையான விஷயம் இது. கோவிலுக்கு போய் எங்கே சர்ச்சுக்கோ கோவிலுக்கோ பள்ளிவாசலுக்கோ நீ எங்கே வேணாலும் போங்க, ச சப்பல் தொலைஞ்சா நல்லதுன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து நேருங்க, வந்து வேறு செப்பல் வாங்கிக்கோங்க. இது ரெண்டு விஷயம் நீங்கள் முக்கியமாக நீங்கள் கடைப்பிடிச்சாலே, ஏன்னா நிறைய விஷயம் இருக்குது வருமானம் வர்றதுக்கு, வீட்டில் லட்சுமி வர்றதுக்கு. அதில் நம்மளுக்கு காலில் போடுற சப்பலும் முக்கியமானது, இந்த வீட்டோட நிலவாசல்ன்றது முக்கியமானது. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா சில பேர் இந்துக்கள் பார்த்தீங்கன்னா வாசலில் பார்த்தீங்கன்னா குங்கும மஞ்சள் வைக்கிறது, மஞ்சள் தடவுறது மங்களகரமாக வச்சுருப்பாங்க. இப்போ எங்கள் இஸ்லாத்தில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வாசலில் பார்த்தீங்கன்னா அரபிக்கல் இது போட்டு மாஷல்லா மாஷல்லான்னு போடுவாங்க, ஆயத்தல் குறிச்சி போடுவாங்க, நிறைய இருக்குது. அந்த மாதிரி போட்டு வீட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசல்ன்றது கொஞ்சம் மங்களகரமாக இருக்கணும், பார்க்குறதுக்கு ஒரு ப ஒரு சுபிட்சமாக இருக்கணும். அப்போ தான் வீட்டில் தெய்வம் அண்டும் தெய்வம் வரும், வருமானம் வரும், வருமானம் பெருகும். இந்த செப்பலை ரெண்டு விஷயம் மட்டும் கடைப்பிடிங்க. ஒன்று வீட்டை, ரெண்டாவது வெளியில் போனால் மிஸ் ஆச்சா விட்டுருங்க, அதை பற்றி யோசிக்காதீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
கிடையாது.
இது ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க இன்ஷா அல்லாஹ்.
சிறப்பு பாய், ரொம்ப அருமையான தகவலாக கொடுத்தீங்க. செருப்பை எப்படி வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணும், அது மூலமாகவும் நமக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்றதையும் ரொம்ப தெளிவான பதிவாக சொன்னீங்க. நன்றி பாய்.
நன்றிம்மா.